வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
அஸ்வினி நட்சத்திரம் கங்கையை பற்றி பார்த்தோம் நம்ம மகாபாரதத்தில் பார்த்துட்டோம்.
அவனுடைய ஃபுல் குணாதிசயங்களும் பார்த்துட்டோம்.
லக்னங்கிறது மேச லக்னங்கிறது அதனுடைய முழுக்க முழுக்க செவ்வாயினுடைய ஆதிக்கம் உடையது. இதற்குள்ள ஒரு 3 நட்சத்திரம் இருக்கிறது தான் அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இதில் ஒரு இந்த மேசமாக இருந்தாலும் கூட 3 விதமான கேரக்டர்களாக மாறக்கூடிய தன்மையில் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த கங்கையை வந்து அஸ்வினிக்கு பார்த்தோம். அதே மாதிரி பரணிக்கு பார்க்கும்போது இதுக்கு வந்து மகாபாரதத்தில் குந்தியினுடைய கேரக்டர் எடுத்துக்கணும். அதற்கு முன்பாக இந்த பரணி நட்சத்திரம் சம்பந்தமாக சில விஷயங்களை பேசிட்டு நம்ம குந்திக்கிட்ட நம்ம போகலாம். இப்போ இந்த மேசத்தில் இந்த பரணி நட்சத்திரங்கும் போது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு விதமான வாழ்வியல் தன்மை உடையது. ஒன்றும் தத்து கொடுக்கக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க, அல்லது இவர்கள் பிள்ளையை தத்து கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. வாழ்வியலில் இது எதிர்பாராத மாற்றங்கள்லாம் நிறைய நடக்கக்கூடிய விதமாக இருப்பாங்க. தலைமறைவு வாழ்க்கை வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க, அல்லது பிள்ளைகளுடன் சேர்ந்து வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இந்த பரணி நட்சத்திரத்திற்கு சொல்லப்படுது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படின்னு நான் எடுத்துக்குவேன்னு கேட்டிங்கன்னா, பலதரப்பட்ட பலன்கள் சொன்னாலும் கூட அவங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் ஒன்று இருக்குது. இப்போ இந்த லக்னாதிபதி செவ்வாய் எங்கே இருக்கார், இந்த நட்சத்திர அதிபதியான சுக்கிரன் எங்கே இருக்கார்,
அதில் மற்ற கிரகங்கள்லாம் எங்கெங்கே இருக்குன்னு
மற்ற கிரகங்கள்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து பார்த்து தான் முடிவு செய்யணுமே தவிர பொத்தாம் பொதுவாக முடிவு செஞ்சிடக்கூடாது. ஏன்னா பர்டிகுலர் அவங்களுடைய ஜாதகத்தை பற்றி அவங்க ஒரு பலன் தெரிஞ்சுக்கணும். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் ஏதாவது ஒன்று அவங்களுக்கு வாழ்வியல் நடக்கக்கூடிய விஷயங்களாக பெரும்பாலும் இருக்கும். அந்த வகையில் இந்த பரணி நட்சத்திரம் எங்கே ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களுக்கு 13.20 டிகிரிக்கு பிறகு 26 டிகிரி 40 கலை வரைக்கும் இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய எல்லை இருக்குது. அதில் உங்களுடைய லக்ன புள்ளி இந்த மேசத்தில் 13.20 டிகிரிலேருந்து 26 டிகிரிக்குள்ளே இருந்தால் நீங்கள் வந்து பரணி நட்சத்திரம் அவர்கள் இந்த நான் சொல்லக்கூடிய அந்த பலன்களை நீங்கள் பார்க்கலாம். இது ஒன்று. இன்னொன்று, இந்த ராசி மட்டும் தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இப்போ அந்த ராசி வந்து உண்மையானது அல்ல அவங்களுக்கு. அது நம்ம ஏற்கனவே பல விதமான விளக்கங்கள் நம்ம கொடுத்துருக்கோம். அதை அந்த ஃபஸ்ட்டு எபிசோட் நம்ம பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இன்னும் கொஞ்சம் இந்த எபிசோடில் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ ஐப்பசி மாதத்தில் 1ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதிக்குள்ளே பிறந்தவங்களாக இருந்தாங்கன்னா அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க சயின்டிஃபிக்காக. இப்போ 13ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதிக்குள்ளே பிறந்தவங்களாக இருந்தாங்கன்னா அவங்க அந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க சயின்டிஃபிக்காக. இதுதான் இதை நம்ம சொல்லி முடிச்சாச்சு. அதுக்கான படத்தை அவங்க பார்த்துக்கிட்டாங்கன்னா தெரிஞ்சு போயிடும். அதனால் இப்போ இந்த மாதிரியான ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு கேரக்டருக்கு மகாபாரதத்தில் யார் ரொம்ப சூட்டாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா குந்தி தான் வந்து எனக்கு ரொம்ப சூட்டாச்சு. ஏன்னா குந்தியனுடைய வாழ்வியலை பார்க்கும்போது இந்த பரணி நட்சத்திரத்துக்கு சொல்லக்கூடிய பலன்களும் அல்லது லக்னத்துக்கு, மேச லக்னத்துக்கு இந்த பரணி நட்சத்திர பகுதியினுடைய டிகிரியில் அவங்களுக்கு அமைஞ்சிருக்கும் போதும் அது ரொம்ப ஒத்து வருது அப்படிங்கிறனால நம்ம இந்த குந்தியை எடுத்துக்கிட்டோம்.
மேஷ லக்கணத்தில் அஸ்வினி நட்சத்திரம் பார்த்துட்டோம் இல்லைங்களா?
ஓகே
அது தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தாச்சு.
ஓகே.
அது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு நம்ம வந்து என்ன குணாதிசயங்கள் இருக்குன்றதையும் நம்ம பார்த்தாச்சு.
ம்
இப்போ அதே லக்கணத்தில் வர பரணி நட்சத்திரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
இப்போ இதுக்கும் இதுக்கும் என்ன வேறுபாடு இருக்குது? அதுலேருந்து எப்படி அஸ்வினிலேருந்து எப்படி பரணி மாறுபடுது ஒரே லக்கணத்தில்?
கரெக்டாக கேட்டீங்க. இப்போ வந்து அவங்க வந்து கொஞ்சம் தெய்வத்தன்மை உடைய நபராக நம்ம சொல்கிறோம். ஏன்னா கேதுவுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுக்காக ஒரு தெய்வத்தன்மை உடையது, ஒரு பிடிவாதம் இருக்கும். பிடிவாதத்துலேயும் ஒரு அழுத்தமான ஆழ்ந்த சிந்தனையும் உடையவங்களாக இருப்பாங்க. எதையும் வெளிக்காட்டி கொள்ளாத நபராக இருப்பாங்கன்னு சொல்லியிருப்போம். இப்போ இந்த பரணி நட்சத்திரம் சொல்லும்போதுன்னா இது வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் அப்படிங்கும்போது லௌகிக வாழ்க்கையில் கொஞ்சம் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். இது கலைத்தன்மைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? கலைத்தன்மைன்னு சொல்லும்போது என்னென்னா அவங்க உங்களுக்கு அங்கே அவங்களுடைய கேரக்டரில் இந்த லௌகிக வாழ்க்கைன்னு சொல்கிறீங்களே, இயல்பான வாழ்க்கைகள், அதன் மேலே பற்றுடையவங்களாக இருப்பாங்க. இவங்கள்ட்டையும் ரகசியம் உண்டு. ஆனால் அவங்கள மாதிரியான ஒரு கடுமையான ரகசியங்கள் கிடையாது. அவங்க வந்து எல்லாம் தெரிந்து கொண்டே செயல்படக்கூடியவங்க. இவங்க எதுவும் தெரியாமல் செயல்படக்கூடியவங்க. என்ன என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமலே செயல்படக்கூடிய நபர்கள். அது நடந்ததுக்கு பிறகு அதை மறைத்து வைத்துக் கொள்ளக்கூடியவங்க.
ஆனால் பிடிவாதம் இருக்கும்.
ஆமாம், அவங்க வந்து தெரிஞ்சே செய்கிறவங்க, இவங்க தெரியாமல் செய்கிறவங்க. இவங்கள்ட்டையும் ஒரு பிடிவாதம் இருக்குது. இந்த பிடிவாதம் வந்து அவங்களுக்குள்ளே இருக்குது, வெளியே தெரியாது. இவங்க ஒரு பிடிவாதமான ஆள்னு வெளியில் தெரியாது. கேரக்டர் வித்தியாசம் இதுதான். அவங்க பிடிவாதங்கிறது வெளியில் தெரியும். ஏன்னா அவருக்கு தெரியுது இல்லைங்களா, சந்தனுவுக்கு தெரியுது.
ம்,
அப்போ இந்த பெண் வந்து ரொம்ப பயங்கரமான பிடிவாதமான ஆளுங்க, உலகத்துக்கே தெரியுது, நாட்டு மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியுது.
தெரியுது
ஆனால் இவங்களை பற்றி என்ன, இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்த குந்தியை பற்றியோ அல்லது இந்த இவங்களுடைய கேரக்டர் பற்றியோ வெளியே தெரியாது. இந்த ரகசியங்கள் அவங்களுக்குள்ளேயே இருக்கும். இவங்க எந்த அளவுக்கு பிடிவாதம்ங்கிறது அவங்களுடைய நீண்ட கால செயல்களில் தான் புரிஞ்சு கொள்ள முடியுமே தவிர உடனடியாக பார்த்த பார்வையில் தெரியாது.
தெரியாது.
இவ்வளோ தான் வித்தியாசம். அதே மேசந்தான், அதே செவ்வாயினுடைய தலைமையில் தான் இந்த நட்சத்திரமும் இயங்குது.
அந்த ஒரு கேரக்டருக்கு வந்து குந்தியை நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா?
ஓகே.
இந்த குந்தியை நம்ம எதுலேருந்து நம்ம பார்க்க போகிறோம்? ஆரம்ப கட்டத்துலேருந்தே பார்க்க போகிறோமா?
குந்தி எங்கேருந்து வர, யார் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா?
ஆமாம், அவங்களுடைய நம்ம குந்தின்னு தெரியும் எல்லாருக்கும்.
ஆமாம்.
அவங்களுடைய பிறப்பு எப்படி இருக்குது, அவங்களுடைய வளர்ப்பு.
சூரசேனன் ஒரு மன்னன் இருந்தான். சூரசேனனுக்கு வசுதேவர்னு ஒரு பையன், பிருதைன்னு ஒரு பொண்ணு, ரெண்டு பேர். இந்த சூரசேனன் வந்து நோய்வாய்ப்பட்டு ஒரு இறக்கும் தருவாயில் இருக்கும்போது இவனுடைய நண்பன் வந்து குந்தி போஜன்கிற நண்பன். அப்போ நண்பன் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கிறதுக்காக பார்க்க வரும்போது இந்த வசுதேவரை தூக்கி சிறையில் அடைச்சிருப்பார் கம்சன்.
அப்போ இந்த நேரத்தில் வந்து தன்னுடைய மகளுக்கு ஒரு
இப்போ கண்ணன் போகிற டைம் அப்போ
கண்ணன் பிறக்கிறதுக்கான நேரம் அது. அப்போ வந்து இந்த சூரசேனன் கண்கலங்கிறார். இந்த மாதிரி வசுதேவனும் கம்சன் ஜெயிலில் அடிச்சிட்டாரு, எனக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கு, நான் எப்போது இறப்புங்கிறது தெரியாது, ஆகையினால என்னுடைய பெண்ணை நினச்சி தான் நான் கவலைப்படுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னுடைய மகள் இன்றிலிருந்து என்னுடைய மகளாக நான் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி குந்தி போஜன் சொல்கிறார்.
குந்தி போச்சுன்னு சொல்கிறாரு,
சொன்னோடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ அந்த குந்தி போஜன் வந்து இந்த பிருதாவை வந்து கூட்டிகிட்டு நாட்டுக்கு வந்துடுறாரு. நாட்டுக்கு வந்த உடனே என்ன பண்ணுறாரு, தன்னுடைய மகளாகவே பிரகடனம் பண்ணுறாரு.
வளர்க்குறாரு. ஓ, தத்தெடுத்துக்கிறாரு,
ஆமாம், தத்து எடுத்துடுறாரு. தத்து எடுத்துட்டு குந்தின்னு பேர் வச்சிடுறாரு. குந்தி போஜனுங்கனால குந்தின்னு பேர் வச்சிடுறாரு. பேர் வச்சு என்னென்ன தன்னுடைய மகளுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்கிறார். இந்த குந்தி போஜன் எப்படிப்பட்ட ஆளுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிறந்த மன்னனாக விளங்குறான். அது இல்லாமல் இந்த முனிவர்களுக்கு அவங்க யாகம் செய்கிறதுக்கான தேவையான விஷயங்களெல்லாம் கொடுக்கறது, அவங்க என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் செய்து கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு பெரிய அந்த முனிவர்கள் மூலமாக அவனுக்கு பெரிய நன்மதிப்பை பெற்ற ஒரு மன்னனாக விளங்கிட்டு இருக்கான்.
செஞ்சு கொடுக்குறது,
அதனால் எல்லா முனிவர்களும் வந்து அவங்களுடைய தேவை என்னவோ உடனே கேட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க.
கேட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. ம்
குந்தி போஜனை நேரடியாக வந்து செல்லக்கூடிய அளவுக்கு முனிவர்கள் இருக்காங்க.
ம்
பெரும் பெரும் முனிவர்கள், குறிப்பிட்டு சொல்லக்கூடியவர்கள்லாம் அந்த மாதிரியாக வர்றாங்க. அந்த மாதிரியாக ஒரு முறை வந்து துர்வாச முனிவர் வர்றார்.
ம்
இருக்கிறதுலே வந்து அவர்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் இல்லைங்களா, கொஞ்சம் கோபமான மனிதர்.
கடும் கோபம், முன்கோபம் ரொம்ப அதிகம்.
ஆமாம், முனிவர்களே கொஞ்சம் கோபமான முனிவர், சாபம் விட்டுருவார், தட தட தடன்னு சாபம் விட்டுறதுனால. அதனால் எல்லா மன்னர்களும் பொதுவாகவே துர்வாசர் வர்றாருனாவே எச்சரிக்கையாக இருப்பாங்க. அந்த வகையில் இப்போ குந்தி போஜன் வந்து அவரை வந்து ரொம்ப சிறப்பாக வரவேற்று, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு வாரம் நான் வந்து ஒரு யாகம் நான் பண்ண போகிறேன், அதற்கு எனக்கு துணைக்கு ஆட்கள் வேணும் அப்படின்னு சொன்னோடனே, மற்ற யாரையாவது வச்சா பிரச்சனைக்கு உரியதாக போயிடும் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு, ஒன்றும் கவலை இல்லை சுவாமி, நீங்கள் விரும்புகிறபடியான ஆட்களை நான் வந்து உங்களுக்கு நியமிக்கிறேன், உங்களுக்கு உங்களுடைய யாகத்துக்கு எந்த விதமான சங்கடம் வராமல் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாரு.
நான் பார்த்துக்கிறேன்.
இப்போ மகள்கிட்ட சொல்கிறாரு, மகளே, இந்த மாதிரியாக துர்வாச முனிவர் மிகுந்த கோபக்காரர், ஒரு சிறு தவறு ஏற்பட்டாலும் நாட்டையே சபிச்சுட்டு போயிடுவார், அதனால் வேறு யாருக்கிட்டையும் நான் அந்த பொறுப்பை நான் ஒப்படைக்க முடியாது, மகளே நான் உன்னோட ஒப்படைக்கிறேன், அவருடைய குறிப்பறிந்து நீ செயல்படு அப்படின்னு சொன்னோடனே அந்த பொண்ணை ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு இப்போ துர்வாச முனிவர்கிட்ட வந்து பணிவிடை செய்கிறாங்க.
உதவிக்கு வந்துட்டாங்க.
முத நாளே வந்து அவருக்கு என்னென்ன தேவைப்படுது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு மறுநாள்லேருந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கரெக்டாக பண்ணுறாங்க. என்ன கேட்பார் என்ன செய்வார் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுன்னு அதன்படி எல்லாத்தையும் ரெடியாக வைத்துக்கொண்டு அந்த ஒரு வார யாகம் வந்து மிகச்சிறப்பாக அவருக்கு முடியுது.
சந்தோஷம்னா சந்தோஷம் துர்வாசருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா எதுவுமே கேட்காமலே எல்லாம் ரெடியாக நடக்குது அப்படின்னா இந்த பெண் வந்து இவ்வளோ சிறப்பாக நிர்வாகம் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு, பெண்ணே உனக்கு என்ன வேணும் கேளு, நான் ரொம்ப மகிழ்ச்சியில் இருக்கேன், என்னுடைய யாகம் சிறப்பாக நடந்தது, எனக்கான பணிவிடைகளை நீ மிக மிக சிறப்பாக செஞ்சுருக்கிற, ஆகையினால் உனக்கு நான் ஏதாவது ஒன்று கொடுக்குறதுக்கு விரும்புகிறேன், என்ன வேணும் கேளு அப்படின்னு கேட்குறாரு.
எல்லாம் தானாக நடக்குது. ம்.
கேட்டவுடனே குந்தியனுடைய புத்திசாலித்தனம் பாருங்கள், எனக்கு என்ன தேவைப்படுங்கிறது உங்களுக்கே தெரியும், எனக்கு எது தேவையோ நீங்கள் அதை கொடுங்க சுவாமின்னு சொல்லி.
சின்ன பெண்ணு இல்லையா?
சின்ன பெண்ணு ஆனால் புத்திசாலித்தனமாக சொல்கிறான், எனக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கொடுங்க சுவாமி அப்படின்னு சொன்னோன்னே ஞானத்தில் பார்க்குறாரு.
ம்.
உங்களுடைய பெண் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தா, பாண்டுவை திருமணம் பண்ணி, ஆமாம் பாண்டுவை திருமணம் பண்ணி இழக்கக்கூடியது, பிள்ளைகள் பெற முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் யோசித்தோன்னே அப்போ அவர் சொல்கிறாரு, பெண்ணே உனக்கு ஒரு மந்திரம் சொல்கிறேன், இந்த மந்திரத்தை உனக்கு எப்போது தேவையோ அப்போது நீ பயன்படுத்திக்கொள்.
ஏகப்பட்ட டெரர் வருது.
இந்த மந்திரத்தை சொன்னால் யாரை நினைக்கின்றாயோ, யார் மாதிரியான அம்சங்களுடைய குழந்தை உனக்கு வேண்டுமோ அந்த அம்சத்தில் உனக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை அவர் சொல்லிடுறாரு. சொன்ன உடனே அவர் கிளம்பி போயிடுறாரு. போனதுக்கப்புறம் அந்த குந்தி அப்படியே பார்த்துக்கிட்டு டெய்லி, இது என்ன எப்படி இருக்கும், அந்த அம்சத்தில் குழந்தை பிறக்கும்னு சொல்கிறாரு, யாரை நினச்சாலும் நடக்குமா அது அப்படின்னு யோசிக்கிறாங்க.
நடக்குமா? விளையாட்டு பொண்ணு தானே அப்போ.
ஆமாம், இந்த சின்ன பசங்களுக்கே ஒரு பொருளை கொடுத்தோன்னா அது என்ன செய்யுதுன்னு பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் வரும் இல்லைங்களா?
நம்ம வானான்னா கூட அதான் செய்வாங்க.
ஆமாம். ஸோ அந்த மாதிரி வந்து குந்தி வந்து இதை சோதனை பண்ணி பார்த்தா என்ன, உண்மையா பொய்யா, சும்மா நம்ம விளையாட்டு பெண்ணுங்கிறனால கொடுத்துட்டு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசனையில் வேணால் சோதிச்சு பார்க்கலான்னு பார்க்குறான். சூரியன் நல்லா செவ செவ செவன்னு அவர் மறையக்கூடிய இடத்துல இருக்கார். பார்த்த உடனே இந்த மாதிரி இந்த அம்சத்தில் நமக்கு ஒரு குழந்தை பிறந்தால் எப்படி இருக்கும், மந்திரத்தை உச்சரிக்கணும், மந்திரத்தை உச்சரிக்கணும். உச்சரித்தோடனே சூரிய பகவான் வந்து எத்தாப்புல நிற்கிறார்.
நின்றுவார்.
ஆமாம், நின்ன உடனே கை காலெலாம் உதறிடும். என்னென்னா என்ன செய்யறதுன்னு தெரியாது இல்லையா?
தெரியாமல் பண்ணிட்டோம்.
ஆமாம். அப்போ அவர் கேட்குறார், சூரிய பகவான் கேட்குறார், பெண்ணே என்னை நோக்கி நீ இந்த மந்திரத்தை நீ வந்து பிரயோகிச்சிட்டாய், அதனால் உனக்கு குழந்தை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை, இல்லைன்னா முனிவரனுடைய சாபத்துக்கு நாளாக நேரிடும், ஆகையினால உனக்கு நான் குழந்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ நான் கண்டிப்பெண் சுவாமி, நான் என்னால் வந்து அது ஏற்றுக்க முடியாது, தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இதனால் உன்னுடைய கன்னித்தன்மை எதுவும் பாதிக்காது, அதனால் குழந்தை நான் கொடுத்த குழந்தை வரத்தை உனக்கு கொடுத்தே ஆகணும்னு சொல்லி இப்போ ஒரு மானசீகமாக எல்லாம் தேவர்கள்லாம் அப்படித்தானே, குழந்தை வந்துடுது.
வெளியே தலை அசிங்கமாக போயிடும்.
வந்தவுடனே இந்த குழந்தை என்ன செய்கிறதுன்னு குந்திக்க தெரியாது. ஒரே ஒரு பணிப்பெண் கூட இருக்கிறான்.
ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, எல்லா பொருளையும் வச்சு ஆற்றுல நம்ம விட்டுடுவோம், கங்கையில் விட்டுடுவோம். யாருக்கிட்ட போய் சேருதோ குழந்தை அவங்களுக்கு இதெல்லாம் பொருள்லாம் பார்த்தாங்கன்னா அதை எடுத்து வளர்த்துக்குவாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி இப்போ இந்த குந்தி இந்த பெட்டி நிறைய தன்னுடைய புடவை நகைகள்லாம் கொஞ்சம் வச்சு முத்துக்கள்லாம் கொஞ்சம் வச்சு
கரெக்ட். செலவுக்கு பணம் வச்சு அமிச்சிட்டாங்க.
அனுப்பிச்சிட்டேன். இந்த காலத்தில் சொல்கிறதுனா செலவு பண்ணுவாங்க. அப்படி அனுப்பிச்சோடனே ஆனாலும் மனசு ஆற மாட்டேங்குது.
பெத்த குழந்தை தானே,
ஒரு பெற்ற குழந்தையை வந்து இந்த மாதிரி ஆற்றுல விட்டுட்டோமே, எப்படி இருக்கானோ, யாரு கிடைச்சாங்களோ, என்ன பண்ணுறானோ. ஆனால் பிறக்கும்போது கவச குண்டலத்தோடு பிறந்திருக்கான் ஆள். இது வந்து ஆமாம் அம்சம் அப்படிங்கிறனால ஒரு இரும்பு கவசம் மாதிரியாக ஒரு காதில் குண்டலங்கள் இருக்குது.
நல்ல தேஜஸ், சூரியனோட அம்சமாச்சே.
இப்படி பிறந்தது வந்து ஆச்சரியமான விஷயமாக இருக்குது இல்லைங்களா?
ஆமாம்மா,
அப்போ இந்த மாதிரியான ஒரு பிள்ளையை போய் நம்ம இப்படி கொடுத்துட்டோமே, ஊரார் பழி சொல்லுக்கு பயந்து நம்ம விட்டுட்டோமேன்னு ஒரு சஞ்சலத்திலே இருக்கும்.
அதான் சார்.
ஆ
இப்போ இடையில என்னென்னா, இப்போ பரணி நட்சத்திரத்தை பற்றி பார்க்குறோம் நம்ம, குந்தியோட கேரக்டர் ஒத்து போகுது அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் சொல்கிறீங்களே.
ம் ஆ
இது ரொம்ப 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 பெரிய விஷயம் நடந்திருக்குல்ல அவங்க வாழ்க்கையில் சின்ன வயசுலேயே.
ஆமாம்.
இப்போ இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி இளம் வயசில் ஏதாவது ஒரு பாதிப்புகள் நடந்து அது லைஃப் ஃபுல்லாக இல்லை சில தவறுகள் இந்த பக்கம் இந்த மாதிரி இல்லை, வேறு ஏதாவது தவறுகள் சின்ன வயசுலேயே தவறுகள் செஞ்சு அந்த மன வருத்தம் கடைசி வரைக்கும் இருக்குமா அவங்களுக்கு?
ஆ ஆ இருக்கும் இருக்கும்.